வணக்கம் நண்பர்களே, மக்காச்சோளம் அப்டேட் பார்த்திங்கன்னா இது மூணாவது வீடியோ. மற்ற வீடியோ மாதிரி இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகுது. அதாவது ஒரு நாலு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். அதாவது என்னாச்சுன்னா, நம்ம கடைசி வீடியோவில் பார்த்துருப்போம், இது வரையும் நம்ம தண்ணி பாய்க்கலன்னு. ஆனால் இப்போ தான் நம்ம தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். தெரியுதுங்களா? ஈரம் இருக்கா? இப்போ தண்ணி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இவ்வளோ நாள் வரையும் நம்ம மழை ஈரம் இருந்தது, அதனால் நம்ம தண்ணி எதுவும் பாய்க்கல. ஆனால் பில்லு தான் வளர்ந்துருச்சு. ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி பாய்ச்சிருந்தோம்னா இந்த ஈரத்துக்கு பில்லு வந்திருக்கும் சென்டர்லேயும். அதனால் நம்ம களைக்கொல்லி அடிச்சிருப்போம். இப்போ பில்லு வந்தனால இதை ஒன்றும் பண்ண முடியாது, கையில் தான் சுத்தமாகணும். அதிகமாக இருக்காது மட்டும். இதே போல் இந்த தென்னஞ்செடிக்கும் தண்ணி விடுவோம். அது எப்போயும் ரெகுலராக விடுறது தான். அதுக்கான பைப்பில் அது பாஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்போது இவ்வளோ பரப்பில் எப்படி இந்த போர்லேருந்து சப்ளை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த டேப் வழியாக தான் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி விடுவோம். அதாவது மெயின் கேட் வால்வு இருக்கும், எங்கள் பக்கத்தில் போய் காட்டுறேன். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது லெஃப்ட் சைடு இருக்கிற வால்வ் வந்து க்ளோஸில் இருக்குது, ரைட் சைடு இருக்க வால்வ் வந்து ஓப்பனில் இருக்குது. அதாவது இது வந்து ட்ரிப்புக்கான டிஸ்ட்ரிபியூஷன் வால்வு. இதில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த லாஸ்ட் வரையும் போகும். இது வந்து ரைட் சைடு வால்வுக்கானது. அதே லெஃப்ட் சைடு வால்வுக்கானது இந்த எண்டு, இந்த வேலி கலர் இல்லையா, அது வரையும் போகும். இந்த ஸ்பிளிட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வால்வு இருக்கும், சின்ன சின்ன வால்வு. இது பார்த்திங்கன்னா இப்போ நான் காட்டுற டைரக்ஷன் வந்து மேற்கு பக்கம், அதாவது வெஸ்ட் சைடு. இது பார்த்திங்கன்னா லைட்டாக மேடாக இருக்கும். இதுவே கிழக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பள்ளம். இது மேட்டுக்காடு தான், வயக்காடு கிடையாது. இதில் இந்த போரால் சப்ளை பண்ண முடியாதுன்ற காரணத்துக்காக இந்த டேப் வச்சுருக்கோம். இந்த டேப் வழியாக இப்போது பார்த்தீங்கன்னா கீழே ஓப்பனில் இருக்குது, பள்ளத்து பக்கம் ஓப்பனில் இருக்குது, மேட்டு பக்கம் க்ளோஸில் இருக்குது. அதனால் இங்கே கொஞ்சம் எஃபெக்டிவாக தண்ணி பாயும். போர் வந்து ஒன்றரை மணி நேரம் ஓடும். அதாவது ஒன்றரை மணி நேரம் கேப் விட்டு ஒன்றரை மணி நேரம். மேனுவல் தான், ஆட்டோமேட்டிக் செட் பண்ணல, மேனுவலில் வந்து வந்து எடுத்து விட்ருவோம். அப்படி அந்த ஒன்றரை மணி நேரம் ஓட்டுறதுலேயே பார்த்திங்கன்னா மூணு டைம் விடுவோம். அதாவது நாலரை மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம். இந்த ஒரு வால்வில் ஒரு சைடுக்கு அஞ்சு மணி நேரம், இன்னொரு சைடுக்கு அஞ்சு மணி நேரம். அந்த அஞ்சு மணி நேரமும் நம்ம வர டைமை பொறுத்து தான் பாயும். நம்ம வர டைமை பொறுத்து எப்படின்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த சைடு மட்டும்தான், அதாவது இந்த வால்வுக்கு இந்த சைடு மட்டும்தான் பாயுது. தோட்டத்தில் பயிர் போட்டோம், நெல் பயிர். அதனால் இன்றைக்கி ரெண்டு டைம் தான் வர முடிஞ்சுது.
இது மூணாவது டைம். இது ஒன்றரை மணி நேரம் கழித்து இதை நிறுத்திட்டோம்னா அடுத்து இன்றைக்கி மேலே இருக்க சின்ன பயிர், அதாவது இப்போ இது போட்டோம் இல்லைங்களா, இதே போல் மேலேயும் இன்னொரு லைன் போட்டிருக்கோம். வாங்க இந்த வீடியோவில் அதையும் கவர் பண்ணுறேன். அஞ்சு நிமிஷங்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட ஆகலாம். போவோமா? அதே போல் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல மக்காசோள தட்டு இருந்தது. அது பார்த்திங்கன்னா ரொட்டாவேட்டர் மூலிமா ஓட்டி மண்ணில் அடிச்சு விட்டோம். இதுக்கு மேலே ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இதே போல் அடித்து விட்டது தான். அதனால் இன்னும் மண்ணோட மண்ணாயிடுச்சு. அது நாலு மாதத்துக்கு அப்புறம் தான் இப்போ பயிர் பண்ணியிருக்கோம். சேம் இதே மக்காசோளம் தான் பண்ணியிருக்கோம். வாங்க அதுக்கிட்ட போவோம். இது இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மக்காச்சோளம் நடவு பண்ணுற வீடியோ ஒன்று போட்டோம் இல்லைங்களா, அதுவும் இதுவும் சேம் ஏரியா. அது அங்கே இருக்குது, இது இங்கே. ஆனால் அது இப்போது ஒன் ஏக்கர் வரும்னா இதுவும் ஒரு ஏக்கர் வரும். ரெண்டும் ஒரே அளவு. வாங்க சின்ன பயிரை பார்ப்போம். இப்போதான் குட்டியாக வருது. இது பார்த்திங்கன்னா ஒரு எட்டு நாள் ஆகும் நட்டு. அதே போல் நம்ம சீடர் மிஷின் மூலியமாக தான் நட்டோம். நடவு பண்ணி எட்டு நாள் ஆகுது. ஒரு மூணு தண்ணி பாஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டோ மூணோ, அதுவும் கரெக்டாக ஞாபகம் இல்லை. கூடிய சீக்கிரம் நம்ம இந்த இரிகேஷன் சிஸ்டமில் இன்னொரு அப்டேட் பண்ணலான்னு இருக்கோம். அதாவது இந்த ஒரு போரால் ஃபுல்லாக சப்ளை பண்ண முடியல இங்கே இருக்கிற லேண்டுக்கு. இன்னொரு போரும் போட போகிறதில்ல, வேறு ஒரு அப்டேட். அது சக்ஸஸ் ஆனால் வீடியோவாக போடுறேன், இல்லைனா அதுவும் கொஞ்சம் கஷ்டம்தான். புதிய முயற்சி, ட்ரை பண்ணி பார்ப்போம். இது அதை விட கொஞ்சம் இடம் கம்மியாக தான் நண்பா இருக்கும். இது ஃபுல்லாக மேட்டு பக்கம், அவ்வளோதான். இதை போல் மூணாக ஸ்ப்ளிட் பண்ணியிருப்போம். இது ஒன்று, இது ரெண்டு, அது மூணு. இத்தனைக்கும் சப்ளை பண்ணுறதுக்கு இந்த ஒரு போர் தான். இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த ஒரு போர் தான் எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்கு.
இப்பயும் தண்ணி எடுத்து விட்டுருக்கேன். தண்ணி சப்ளை ஆகிட்டுருக்கு. இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து வந்து இதை ஆஃப் பண்ணிட்டு போகணும். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நைட்டில் தான், நைட்டில் இங்கே சின்ன பயிருக்கு விடணும். காலையில் விடிய காலையில் தென்னஞ்செடிக்கு தென்னஞ்செடிக்கு எந்த சைடு விடுறதுன்னு தெரில. எல்லாமே காஞ்சி போய் தான் இருக்குது. தனியாக இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு விட்டுடலாம், அதுக்கப்புறம் சோளத்தில் இருக்கிறது விடலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா சோளத்தில் இருக்கிறது கூட லைட்டாக ஈரம் வரும். ஏன்னா நம்ம சோளமும் அதே லைனில் தான் போட்டிருக்கோன்னும் போது அந்த ட்ரிப்பில் வர லைன்லேருந்து ஈரம் வரும். ஆனால் இதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் இதோட. இதே போல் தொடர்ந்து அப்டேட்ஸ்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் ஒரு ஃபாலோ பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு போங்க. வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.